வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்னைக்கு நம்ம இத்தாலியில் காக்லியரின்ற ஊரை தான் சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்த்து. இப்போ தான் நம்ம போர்ட்லேருந்து வெளியே வந்திருக்கோம். சாதாரண நடமேடை எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நடக்க முடியாதவங்களுக்கு இது மாதிரி ஃபெசிலிட்டியும் இருக்கும். இதோட ரூஃபிங் டிசைனை காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம இப்போ சிட்டிக்கு அங்கே போனோம், வாங்க போகலாம். அப்படியே உங்களுக்கு போத் சைடு வியூவை காமிக்கிறேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கடல் இருக்கும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா அப்படியே ரோடு பார்த்தீங்கன்னா வண்டி போகிறதெல்லாம் தெரியுது பாருங்கள். நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டாக போகலாம். இப்போ நம்ம இதை கிராஸ் பண்ணோம்னா அப்படியே சிட்டிக்குள்ளே போயிடலாம். இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள் டூர் இன்ஃபர்மேஷன், நம்ம பார்க்கணுன்னா பார்த்துக்கலாம். காக்லியாரி இதான் நம்ம வந்திருக்க ஊர். இதுதான் சிட்டியோட மேப் எல்லாமே. நம்ம இப்போ அங்கேருந்து வந்தோம், இப்போ உள்ளே வந்தாச்சு. ஊர் உள்ளுக்குள்ளே நுழைஞ்சோன்னே எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லுமே க்ரீனரியாக மரமாக, அதுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பார்க் இது இதெல்லாம் அது ஊரோட சென்டரில். இப்போ நம்ம ஊராக இருந்தால் என்ன பண்ணுவோம், சி வியூ அப்பார்ட்மெண்ட்டுன்னு ஒரு அப்பார்ட்மெண்ட் இங்கேக்குள்ளே கட்டிடுவோம். அப்படியே ஒரு நல்ல ஹை ப்ரைஸில் போட்டு உங்களுக்கு இங்கேருந்தே சி வியூ கிடைக்கும்ட்டு சேல் போட்டுருவாங்க. ஆனால் இங்கே நீட்டாக அதை மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்கள் இடத்த. இப்போ நம்ம ரோடை கிராஸ் பண்ணி இங்கே வந்தாச்சு. எவ்வளோ க்ரீனரியாக எவ்வளோ நிழலாக இருக்குது பாருங்கள், குளிர்ச்சியாக. நம்ம ஊர் ஆலமரம் மாதிரி இருக்குது பெருசாக. வாங்க அப்படியே உள்ளே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே போயிடலாம். இந்த மரத்தை சுற்றி உட்கார்றதுக்கு எவ்வளோதான் பெஞ்ச் மாதிரி செட்டப் பண்ணியிருக்காங்க பாருங்கள். வாங்க இப்போ நம்ம இங்கிட்டு கூடி அப்படியே சிட்டிக்கு போகலாம். அப்படியே வியூவை பார்த்துக்கிட்டே வாங்க நீங்களும். போவாங்க, நம்ம இந்த சைடு ரோடை கிராஸ் பண்ணி போகலாம். இப்போ வாங்க அப்படியே இந்த சிட்டி சென்டருக்கு அப்படியே ரோட் சைட்லேயே நடந்து போகலாம். நான் உங்களுக்கு ரெண்டு சைடு அப்படியே வியூ இந்த கட்டடம்லாம் காமிச்சிக்கிட்டே வரேன். பில்டிங்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இத்தாலியில் பில்டிங்ஸ்லாம் சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், இதில் நடந்து போனால் எவ்வளோ சூப்பராக இருக்கும்னு. நம்ம இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். நீங்களும் என்னோட சேர்ந்து வீடியோவில் வந்துக்கிட்டு இருக்கீங்க பாருங்கள். இன்னொருத்தவங்க ஒரு டாகோட வராங்க பாருங்கள்.
ரோட் சைடில் செடியில் எவ்வளோ தான் அழகாக பூ பூத்துருக்குன்னு பாருங்கள். பர்பிள் கலரில் சைட்லேயே ஷாப்ஸ்லாம் இருக்குது பாருங்கள். சும்மா இந்த கடைக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. எல்லா இடத்துலையும் பொதுவாக சொவினியர் விற்பாங்க பாருங்கள். இந்த ஊரோட சொவினியர் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இது ஒன் பாயிண்ட் ஃபிஃப்டி யூரோ அப்படின்னா நம்ம ஊர் ரேட்டுக்கு எப்படி பார்த்தாலும் நூற்றம்பது நூற்றி நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா போல். எல்லாமே இதே மாதிரி ரேஞ்சில் தான் விற்கும் சொவினியர் ஷாப். இப்போ வரையும் பார்த்த வியூ எல்லாமே நல்லா பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆயிரம் தான் சொன்னாலும் நம்ம ஊர் நம்ம ஊர் தாங்க. நம்ம சேனலோட நோக்கமும் நம்ம ஊரை குறை சொல்கிறதே இல்லை. நான் போகிற நாடை எல்லாரும் பார்க்கணுன்ற அந்த ஒரு நோக்கத்துக்காண்டி தான் இந்த வீடியோ எல்லாமே. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.